சேலம் கன்னங்குறிச்சியில் ஒரு அழகான 2 BHK வீடு பார்த்துட்டு இருக்கீங்களா? அவங்களுக்கான ஒரு சரியான வீடியோ தான் இந்த வீடியோ. 1400 சதுரடியில் கட்டப்பட்ட ஒரு அழகான 2 BHK வீடு தான் நம்ம சேனலில் டுடே ரிவ்யூ பண்ண போகிறோம். இந்த வீட்டில் பண்ணியிருக்க interior work, cupboard work, model kitchen எல்லாமே ஒரு ஹைலைட்டான விஷயமா அமைஞ்சிருக்கு. இது மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்க உடனே சேலம் பெஸ்ட் ப்ராப்பர்ட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க டீட்டெயில் எல்லாமே ஒவ்வொன்றா ரிவ்யூ பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டினுடைய கார் பார்க்கிங் ஏரியா தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நல்லா ஸ்பேசிஸான ஒரு பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஸ்விஃப்ட் டிசைர் வரைக்கும் பார்க்கிங் பண்ணிக்க முடியும். ஃப்ரண்ட்டில் கார் பார்க்கிங் வால் ஃபுல்லாகவே உங்கள் உட்டன் டைப்பில் ஒரு டிசைனிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே நல்ல ஒரு டிசைனிங்காக இருக்குது. இந்த வீடு அமைஞ்சிருக்க மனை வந்து கிழக்கு திசை, அதனால மெயின் டோரும் கிழக்கு திசை பார்த்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பியூர் டீ குட்டில் கொடுத்துருக்காங்க. ஒரு ஆர்ச் ஒர்க்கில் அழகான டிசைனில் கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்ஃபில்டாக உங்களுக்கு செப்பல் ஸ்டாண்டும் கொடுத்துட்றாங்க. க்ளோஸ்டு செப்பல் ஸ்டாண்ட் இது. மெயின் டோர் கிராஸ் பண்ணி உள்ளே என்ட்ரான உடனே 16க்கு 16 சைஸில் உங்களுக்கு ஹால் வித் டைனிங் நம்மளுக்கு கிடைக்குது. நல்லா ஸ்பேசிஸாக கொடுத்துருக்காங்க. ஹாலில் வாலில் பண்ணியிருக்க அந்த எல்லோ கலர் தீம் தகுந்த மாதிரியே உங்களுக்கு ஃபால்சிங் ஒர்க்கும் எல்லோ கலரில் கொடுத்துருக்காங்க. டைனிங் ஏரியாவில் ஒரு க்ளோஸ்டு பூஜா கேபினெட்டும் கொடுத்துருக்காங்க. ஒரு அழகான டிசைனில். ஒரு அழகான டிவி கேபினெட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்க லேண்டோடைய மொத்த பரப்பளவு 1400 சதுரடி. 1200 சதுரடியில் 2 BHKவாக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது 10க்கு 10ங்கிற சைஸில் அமைஞ்சிருக்க modular kitchen, fully modular kitchen கொடுத்துருக்காங்க. Loft cupboard, base cabinet, over cabinet எல்லாமே அதிகப்படியாக கொடுத்துருக்காங்க. ஓப்பன் கிச்சனாக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டினுடைய ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் கபோர்டு அண்ட் வார்ட்ரூஃப் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஒயிட் அண்ட் ப்ரௌன் கலர் காம்பினேஷனில். இந்த பெட்ரூமில் அட்டாச்சு பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க.
இப்போ பார்க்க போகிறது 10க்கு 11ங்கிற சைஸில் அமைஞ்சிருக்க செகண்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூம் கபோர்ட் வார்ட்ரூஃப் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து அட்டஸ்ட் கிடையாது, காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அதுவும் வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இது அந்த காமன் பாத்ரூம். ரெண்டு பாத்ரூமில் உங்களுக்கு கிளாஸரோட கொடுத்துருக்காங்க. லேண்டு பில்டிங் ரெண்டுமே அப்ரூவ்டு. லோன் போகிறவங்க தாராளமாக லோன் போய்க்க முடியும். கன்னங்குறிச்சியில் இந்த ப்ராப்பர்ட்டி தேவை இருக்கிறவங்க இமீடியட்டாக ஃபேமிலியோட மட்டும் விசிட் பண்ணுங்கள். இது மாதிரி நல்ல ப்ராப்பர்ட்டி மீண்டும் அடுத்தடுத்து சந்திப்போம். வணக்கம்.